வா, ஏன் பயப்படுற, வா.
வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. And இந்த வீடியோ பார்க்குற ட்விட்டரில் பார்க்குற நண்பர்களும் சரி, யூடியூப்ல பார்க்குறவங்க சரி, யூடியூப்ல பார்த்தா லைக் போட்டுக்கோங்க. அண்ட் ட்விட்டரில் பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல பேப்பர் ரவுடி பிரச்சனை பழக்க போகிறோம், ஜாலியாக இருக்கு. ஏன்னா வந்த ஒரு வாரம் நானும் கவனிச்சேன், சரி வேணாம் வேணாம் வேணான்னு. ஆனால் நேற்று பேசுனதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே பேப்பர் ரவுடி தான் போல, அப்புறம் என்ன அடிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் எல்லாரையுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே செய்யணும், அதுக்கு தான். ஸோ இது ஒரு நல்ல ரோஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லாவே இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நான் எடுத்தோடனே பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்துடுறேன். நேற்று ரேங்கிங் டாஸ்க் வந்து வச்சாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் நிற்க வச்சாங்க. அமித், கனி அண்ட் அதுக்கு வந்து விக்கர் ஸ்டாப் Vikram, இவங்களை கூப்பிட்டு இவங்க செலக்ட் பண்ணதே ஹவுஸ்மேட்ஸ் தான், ஓகேவா? யார் இதில் வந்து ரொம்ப பொறுமையாக கையாளுவாங்க அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் சூஸ் பண்ணி அனுப்புறாங்க. biggboss ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாரு. இதுல யார் மெச்சூரான ஆளு, கூச்சல் குழப்பமும் இல்லாமல் இந்த வீட்டில் அமைதியாக இவ்வளவு நாள் இருக்கிறது யாரு, முப்பத்தி ஒன்பது நாள் அப்படின்னு சொல்லி biggboss கிளியரா சொல்லிட்டாரு. நல்லா கூட்டுக்கோங்க, கிளியரா சொல்லிட்டாரு. அதை வச்சு பேஸ் பண்ணி தான் இவங்க இத்தனை பேர் நிக்க வைக்கிறாங்க. இந்த போட்டியில திறமை ஆடுனவங்க, எல்லா டாஸ்க்கும் வின் பண்ணவங்க, அப்படி செலக்ட் பண்ணுங்கலாம் சொல்லவே கிடையாது. சண்டே எப்போ யாரு அமைதியாக கையாளுறா அப்படிங்கிறதா மேட்ரு. அந்த இதுல தான் அவங்க நிப்பாட்டினாங்க. ஸோ அதில் சபரி ஃபர்ஸ்ட், அதில் முடிஞ்சு போச்சு. இவங்க உடனே வந்து ஒப்பாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து vj parvathi ஒரு பக்கம், diwakar ஒரு பக்கம், எப்ஜே ஒரு பக்கம், எல்லாம் ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயே தெரிஞ்சிருக்கும் யாருக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த டாஸ்க் அங்கேயே முடிஞ்சிச்சு. என்ன, so come to the point. நான் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பிரஜனுக்கு வந்துடுறேன். பிரஜன் வந்துட்டு பேசும்போது அந்த வன்மம் உள்ள இருக்கிறதெல்லாம், எப்பா அங்க அடிச்சப்போ அங்க சிரிச்சுக்கிட்டு சபரி பேசினப்போ ஏன்ப்பா அது பேசல, டிஃபன் பண்ணல, ஏய் என்ன வேணுக்குன்னு அடிச்சுன்னு சொல்ற, தப்பு சபரி, இதெல்லாம் தப்பு தப்பு, ஒரு பொண்ணு எப்படி நீ இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எங்க போனீங்கன்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க. அப்ப எங்க போனீங்கன்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க பிரஜன் சார். ஏன் எனக்கு புரியல, அப்ப எங்க போனுச்சு இந்த பெண்மை, பெண்மை பெண்ணை அடிக்கிறாங்க, எங்க போனீங்க? என்ன எதுக்கு எடுத்தாலும் ஆண், ஆம்பளையா இருந்தாவா ஆம்பளையா இருந்தாவா, சுதார் வீடியோ பரிதாபம் வரும்ல, ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா போ, அந்த மாதிரி டோன் தான் பிரஜன். பேப்பர் அப்படின்னு சொன்னதுல தப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். இனி வரிசையா உங்களுக்கு நிறைய வீடியோக்களும் நிறைய டெம்ப்ளேட்டுகளும் வரும்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது எனக்கு செம்ம கடுப்பு, அது யார் அந்த ஆளு, எதுக்கியா ஒயில் கார்டு அப்போ நான் பாருங்க உள்ள போய் அப்படியே அப்படியே கிழிச்சு தள்ளிடுறேன், ஒண்ணுமே கிழிக்கல. உங்க பொண்டாட்டிக்கு ஒரு புருஷனா மட்டும் தான் நிக்கிறீங்க தவிர ஒரு கண்டஸ்டண்டா நான் பார்க்கவே கிடையாது. அப்படியே பின்னாடி போறீங்க, மா அம்மா அம்மா அம்மா, ஏ என் பொண்டாட்டிடா, ஏ என் பொண்டாட்டிடா, ஏன் ஏன் உசுரா வாங்குறீங்க, எதுக்கு ஏன் biggboss வீட்டுக்குள்ள போறீங்க, உங்களை பத்தி பேசணும்னு கரண்டே ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும் உங்க சூழ்நிலையும் இதுவும். ஸோ அது ஒரு பக்கம். நேற்று பேசும்போது சபரிகிட்ட வந்துட்டு இவன் வந்து பால் அடிக்கும் போது உட்காந்து இப்படி அடிச்சான், அந்த பொண்ணு அட்டாக் பண்றான், கண்ணுலயே அடிக்கிறான், எல்லாரும் எங்க அடிக்கணும்?
இப்படி அடிக்கிறான், நோக்கி அடிச்சால் எப்படி ஒரு
ஏன் சபரியை நீங்க அடிக்கும் போது எங்க போயிருந்தீங்க? துபாயா கொய்த்தா? அப்ப எங்க போயிருந்தீங்க? அப்ப எங்க போயிருந்தீங்க? சபரி அடிக்கும் போது பொழிச்சு பொழிச்சுன்னு கன்னத்திலே அடிச்சான் கமருதீன், அப்ப எங்க போனீங்க?
அடிக்கிறது அடுக்கிறது கீழே அந்த கல்லு, அதை பிரிக்ஸை எவனும் பார்த்து அடிக்கல, சபரியே அடிக்கிறானுங்க. வினோத் ஒரு பக்கம் பின்னாடி முதுகுல அடிக்கிறது, கமருதீன் எடுத்து நல்லா கண்ணுல இங்கன்னு அடிக்கிறது இங்கன்னு அடிக்கிறது, அமித் அடிக்கிறது. அப்பெல்லாம் எங்க போனீங்க சார் prajin சார்? அப்ப ஆணுக்கு அடிச்சா அது வலி கிடையாது, பெண்கள் அடிச்சா வலி. இவர் பெண்களின் பாதுகாவலர். அந்த ட்விட்டர்ல ஒரு பேர் திரிவாங்களா, பெண்களுக்குன்னா நாங்க வந்துருவோம், நாங்க வந்துட்டு பெண்களின் பாதுகாவலர்கள், அந்த குரூப் தான் இந்த ஆளுன்னு நினைக்கிறேன். ஆனா அது மட்டும் இல்லாம அந்த முட்டி சபரி வேணுக்குன்னு அடிச்சான் ஒரு பொண்ணை, முட்டியால வச்சு அடிச்சு வேணுக்குன்னு இது பண்ணிட்டான், அவன் இப்படிப்பட்டவன்.
வச்சு அடிச்சிருக்கேன் கண்ணுல முட்டியில.
அப்ப என்ன பண்ணீங்க? அப்ப உங்களோட சிரிச்சு பேசும்போது அப்பயே ஆஃப் பண்ணிருக்க வேண்டியதானே? அப்ப அடிபட்டு போய் மென்ஷன் பண்ண வேண்டியதானே? அப்ப எங்க போச்சு புத்தி? வர வர திவா ஒரு diwakar டூ பாயிண்ட் ஜீரோ போலப்பா இவர் நடிப்பு அரக்கன். அதேதான் அவன் என்ன பண்ணுவான், அன்னைக்கு பேச மாட்டான், பத்து நாள் கழிச்சு அந்த பையன் எடுத்துட்டு வருவான். அதே ஃபார்மேட் தான் இது. சரி இதே ஒரு பக்கம் இருக்கட்டும். நானும் சபரி வந்துட்டானே வானே நான் என்னடா பண்ணேன்னு சொல்லி தொட்டு உரிமையா கூப்பிடப்பல, ஏய் தொடாரா டேய், நான் நான் வேற மாதிரி ஒரு மாதிரி இருக்க மாட்டேன், எப்போதும் ஒரு மாதிரி இருக்க மாட்டேன், கிளம்பி.
ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
எனக்கு புரியல, நீங்க என்ன எனக்கு புரியல, வெளில பல சம்பவங்களை பண்ணிட்டு உள்ள வந்திருக்கீங்களா? இந்த மாதிரி தான் பேப்பர் ரவுடி நிக்சன் ஒண்ணு பண்ணா சொருவிடுவேன் அப்படின்னு. என்ன சார் உங்களால பண்ண முடியும்? அங்க வெளிலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, உள்ளேயும் ஒண்ணும் பண்ண முடியாது. தொட்டு தான் பாருங்களேன், அப்படி லைட்டா தொட்டு பாருங்க. என்ன என்னடா இது, என்னடா நடக்குது இங்க? biggboss ஷோவா இல்ல என்ன இது? நான் சேதுபதி என்ன கேட்பாரா மாட்டாரான்னு தெரியல. அவர் ஃப்ரெண்டுங்களெல்லாம் மச்சான் நீ ஜாலியா விளாடு மச்சான், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. ஆ எல்லா டைமும் நான் பாக்குறேன் அப்படிதான் diwakar. ஆம்பளையா இருந்தாவா, ஆம்பளையா இருந்தா பெருசு, ஆம்பளையா இருந்தா இது இருந்தா என்கிட்ட மோது. ஆம்பளைக்கும் மோதுறதுக்கு என்னையா சம்பந்தம்? எத்தனையோ கேர்ள்ஸ் கராத்தே கும்ஃபு அது இதுன்னு கத்துக்கிட்டே போட்டு பொழக்குறாங்க. வீரம் என்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கணும். அந்த வீரம் வந்து ஆம்பளையா இருந்தா வீரம் இருக்கணும். என்கிட்ட வா, சரியான பூமரியா அவரு. ஐயோ ஐயோ கூட்டு போங்க, போட்டுற போறானுங்க எவிக்ஷன்ல. பைத்தியத்தை ஒன்றெல்லாம் உள்ள இறக்கிட்டு உசுரா வாங்குறானுங்க. அது அந்த அம்மா அவங்க ஒய்ஃப் வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க, அடிச்சிடும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க வந்து ஏய் நீ பேசுறா சபரி, ஏன் பய உடனே prajin ஏய் பயந்து ஓடாத, பயந்து ஓட நீ என்ன பூச்சாண்டியா காட்டேரியா என்ன யாரியா நீ? அவன் யோகா பண்றான், அவனுக்கு வந்து ஒரு பொறுமை வேணும்னு அந்த ஆள் கடை பிடிச்சிட்டு இருக்கான். இல்லைன்னா நடத்த நடத்த நல்லதுக்கு இல்லை, அவ்வளவுதான். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் Divya Ganesh சபரியை வந்து கனி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அக்கா I know me அக்கா, I know you you know யூம்னா இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க திவ்யா?
Very well, this is not Sabari.
வந்தப்ப என்ன பண்ணீங்க? வந்து நாலு நாள் கழிச்சு என்ன பண்ணீங்க? நாங்க வந்து குரூப்பெல்லாம் உடைச்சிருவோம், யாரோடையும் குரூப்பா இருக்க மாட்டோம், ஆனா நாங்க குரூப்பா ஆடுவோம்னு சொல்லிட்டு ஒரு கேவலமா குரூப்பிசம் கேம் ஆடிட்டு இருக்கீங்க. அதுவும் vj parvathi போய் கூட்டணி வச்சுக்கிட்டு அன்னைக்கு விளையாடும் போது என்ன பண்ணீங்க? ஓகே பார்வதி வந்துட்டு டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்லும் போது உங்களுக்கு okay okay I fine I mean I okay with this. இப்போ ஏன் ஓகே ஆகல? இப்போ மட்டும் சபரி எப்படி வேற மாதிரி தெரியுறான்? சபரிக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியலையே. ஒரு பக்கம் அந்த பக்கம் ஸ்கோர் கீர் ஏறுன்னு டார்கெட் பண்றீங்களா? ம் அப்படியே கட் பண்ணா நம்ம பொய்யானா ஒரே வீடியோ தான், இதுக்கெல்லாம் தனித்தனி வீடியோலாம் டைம் இல்லை. பொய்யானா பேசுறத பார்க்கணுமே. இந்த வீட்டுல யாருமே கேமரா பார்த்து பேச மாட்டாங்க தெரியுமா?
அப்புறம் யாரும் கேமராக்காக பண்ணல, எல்லாமே.
ஏமா உன் ஸ்கிரீன்ஷாட் தான் எடுத்து வச்சிருக்காங்கம்மா பத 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 பதன்னு. நீ வந்துட்டு எவ்வளவு வந்துட்டு கேமரா பார்த்துருக்கிற, நீ எத்தனை தடவை கேமரா பார்த்து ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணதான் நம்மள, ஏய் சுபி கேமரா பார்க்குதான்னு பாரு அப்படி சொன்னதெல்லாம் இருக்கு. அப்புறம் சுபியை உசுப்பேத்தி விட்டு நீ வினோத்துக்கிட்ட வந்து க வினோத் கெட்டாத்த பேசுறான்னு ட்ரிகர் பண்ணது, இந்த மாதிரி பல வேலைகளை பார்த்ததே நீ தான். ஆனா அப்படியே நேக்கா அப்படி திரும்ப கேமரா பார்த்து யாரும் பேசுமானா மாட்டாங்க தெரியுமா? அப்புறம் சபரி வந்துட்டு நடிக்கிறான், அவன் எதுவுமே அவன் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க எத்தனை நாள் சபரியோட பழகுனீங்க வெளில? எனக்கு புரியல. ஏண்டா ஒரு மனுஷனுக்கு கோவம் நிதானம் எல்லாமே வரும்டா, நீ புரிய அப்படியே அமைதியா அமைதியாவே இருந்துடணும். அவன் சடனா கூப்பிட்டா this is real face, this is real face. அப்போ உங்க ஃபேஸ் எல்லாம் உங்களுக்கு சூடு சொரணை வெக்க மானம் அது எதுவுமே கிடையாது போல. வீக்க வீக் வீக் டேஸ்லாம் பார்க்கணும். ஏய் நீ என்னடா அப்படி பேசுற, நீ என்னடா அப்படி பேசுற, அதாவது வீக்கெண்ட் வந்துடும். சேதுபதி சார் அங்கு வந்து இங்கே நிக்கட்டுமா, பதமான நூறில் இதமான போர் பள்ளி வாழை போடவும். அந்த கான்செப்ட் தான் viyanaa. சாரி பொய்யானா. பொய்யானா நீ பேசுறதுக்கு பயம் விடுறாங்க, அது எதுக்குன்னு எனக்கு தெரியும். சிம்பு அடிக்கிறானுங்க. நானும் ஒரு காலத்துல சிம்பு அடிச்சிருந்தா நானே அடிப்பேன், பிரச்சனை கிடையாது. ஆனா தப்பு பண்ணாலும் பேசுவேன். ஏன்னா அதனால இதெல்லாம் ஈது இறக்கம்லாம் கிடையாது. கரெக்டா? என்ன பண்ணிட்ட நீ இவ்வளவு நாள்ல? ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. எனக்கு தோணதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆப்வியஸா உங்களுக்கு வந்து ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் பேப்பர் வீடியோ போட்டு நம்ம பொழப்போம். என்னோட ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். மறக்காம ஷேர் பண்ணுங்க, ஆர்டி பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். டாடா, பாய்.